அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி சி. பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தன்னாட்சி, கோவை. இன்று நாம் பதிவில் காணவிருப்பது புதினத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் தலைப்பில் அமைந்த இலக்கிய வரலாறு கட்டுரை. இக்கட்டுரை குறித்த அறிமுகத்தை இந்த காணொளியில் விரிவாக காணலாம். புதினம். முதல்ல புதினம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, உரைநடையில் நீண்ட நெடியதாக எழுதப்படும் ஒரு கதை வடிவம்தான் புதினம் அப்படின்னு தமிழில் அழைக்கப்படுது. இந்த புதினம் முதலில் இத்தாலி சொல்லில் நாவல்லஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இத்தாலி மொழியில் அழைக்கப்பட்ட இந்த நாவல்லஸ் என்னும் சொல்லோட சிதைந்த வடிவமாகவே பின்னாளில் வந்த ஆங்கிலேயர்கள் இதனை நாவல் என்று அழைத்தனர். இந்த நாவல் என்னும் சொல்லை தமிழில் நவீனம் என்று அழைத்து வந்தனர். இந்த நவீனம் அப்படிங்கிறது வடமொழி சொல்லாக இருக்கிறதுனால இதை தமிழ்படுத்தி புதினம் அப்படின்னு அழைத்து வந்தனர். இப்படி புதுமையான ஒரு வடிவத்தில் கதை கூறும் மரபு அப்படின்றதுனால இதை புதினம் என்று அழைக்கிறோம். ஆனால் இந்த கதை கூறும் மரபானது நம் நாட்டில் பண்டைய காலம் தொட்டே சொல்லப்பட்டுட்டு வந்துட்டுருக்குது. இந்த கதை கூறும் மரபானது நம் முன்னோர்களால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு சூழலை மையமாக வச்சு ஒரு படைப்பாளன் தன்னோட மனதில் தோன்றும் எண்ணங்களையும் கற்பனைகளையும் அது கூட சேர்த்து சில உண்மை நிகழ்வுகளையும் கலந்து எழுதப்பட்டும் வரும் வடிவம்தான் புதினம் அப்படின்ற வடிவம். இந்த புதினம் அப்படின்ற வடிவம் எப்போலேருந்து தொடங்கிச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம நாட்டில் முன்னிலிருந்தே இருக்கு, பண்டைய காலத்திலிருந்தே சொல்லப்பட்டுட்டு வந்துட்டுருக்குது. ஆனால் அது சில வரையறைகளுக்கு உட்படுத்தி புதினம் அப்படின்ற ஒரு பேர் கொடுத்தது ஆங்கிலேயர்கள் தான். இந்த ஆங்கிலேயர்களால் வரையறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கதை சொல்லும் இலக்கிய வடிவமான இந்த புதினம் 19ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களோட வருகையை தொடர்ந்து நம் நாட்டில் ஊடுருவ ஆரம்பித்தது. ஆங்கிலேயர் வருகையினால் அவங்க கூட கொண்டு வந்த மிகப்பெரிய பொக்கிஷமாக அச்சு இயந்திரம் காணப்படுது.
இவர்கள் கொண்டு வந்த அச்சு இயந்திரங்களோட உதவியினால் அதுவரை தமிழில் செய்யுள் வடிவத்தில் எழுதப்பட்டு வந்த தமிழ் இலக்கியங்கள் மெல்ல மெல்ல உரைநடை சுதந்திரம் பெற்று நீண்ட நெடிய கதை வடிவங்களாக எழுதப்பட ஆரம்பித்தது. இப்படி அச்சு ஊடகமும் ஆங்கிலேயர்களும் பல்வேறு வழிகளில் பல்வேறு வகையில் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு தொண்டாற்றியுள்ளனர். இந்த அச்சு ஊடகமே தமிழில் இந்த மாதிரி புதினம், சிறுகதை போன்ற பல்வேறு இலக்கிய வடிவங்கள் தோற்றம் பெற்று வளர்வதற்கு களம் அமைத்து கொடுத்தது அப்படின்னு நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட புதின இலக்கியமானது நம்மளோட தமிழ் இலக்கிய மரபில் ரொம்பவும் தனித்துவமான ஒரு இடம் பெற்றுள்ளது. இந்த கதை கூறும் இலக்கிய மரபானது அனைத்து வயதினரும் விரும்பி படிக்கும் வண்ணம் வளர்ச்சி பெற்று காணப்படுகிறது. இப்படி வளர்ச்சி பெற்ற புதினம் எனும் இலக்கிய வடிவம் முதன் முதலில் மேலை நாட்டில் தோற்றம் பெற்றது. மேலை நாட்டில் தோற்றம் பெற்று மேலை நாட்டாரோட வருகையோடு சேர்ந்து இந்தியாவுக்குள்ளே வந்து இந்தியாவில் வளர்ச்சி பெற்று அது தமிழ் மொழியில் தமிழர்களால் எழுதப்பட்டு மிகப்பெரிய தற்காலத்தில் இன்றியமையாத ஒரு தமிழ் இலக்கிய வடிவமாக புதினம் காணப்படுகிறது. இப்படி இன்றியமையாத இலக்கிய வடிவமான புதினம் குறித்து இதோட தோற்றம், வளர்ச்சி, இதை தோற்றுவித்தவர்கள், இது வளர்ந்த விதம் அப்படின்ற செய்திகள் எல்லாம் குறித்து நாம் அடுத்து வரும் காணொளியில் விரிவாக காணலாம். நன்றி.